என் செல்ல குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்தால் மட்டும்தான் இந்த பதிவானது உன் கண்களில் படும். அப்படி நான் உன் கண்களில் பட்டு இந்த வார்த்தைகளை நீ கேட்டு விட்டாயானால் நிச்சயமாக உன்னை தேடி பேரதிர்ஷ்டம் வந்து விட்டது என்று அர்த்தம். உன் தாயானவள் உன்னை தேடி வந்து உனக்கு தருகின்ற இந்த அதிர்ஷ்டத்தினை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உன்னோடு நான் இருந்து உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் இப்படித்தான் உன்னை வந்து சேரும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கு நல்ல வழியை காண்பித்து கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளைக்கு என்ன வேண்டும் என்று என் முன்னால் நீ நின்று கொண்டிருந்தாயோ அதை அப்படியே உன் வாழ்க்கையாக மாற்றிட உன் தாயானவள் நான் வந்து விட்டேன். எந்த நிலையிலும் உன்னை கைவிட முடியாதபடிக்கு நீ என்னை உன்னுடைய அன்பினால் கட்டி போட்டு வைத்திருக்கின்றாய். அப்படியானால் இந்த வராகி நீ நினைத்ததையெல்லாம் உனக்கு கொடுத்துத்தான் ஆக வேண்டுமல்லவா? ஏனென்றால் நீ பாசத்தால் அல்லவா என்னை உன் பக்கம் ஈர்த்து வைத்திருக்கின்றாய். அதனால் என் குழந்தையே, உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நாம் விரும்பிய விஷயம் நமக்கு நடக்குமா நடக்காதா என்ற எந்த ஒரு குழப்பமும் உனக்கு வேண்டாம். நீ என் மீது கொண்ட அன்பு உண்மை எனும் பட்சத்தில் உன் மனசாட்சியே உனக்கு சொல்லும், அம்மா நமக்கு நடத்தி கொடுப்பாளா மாட்டாளா என்று. காரணத்திற்காக மட்டுமே என்னை நீ தேடி இருப்பாயானால், நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? எப்படி உன்னோடு இருக்கின்ற உறவுகள் உன்னை காரணத்திற்காக தேடுகின்றார்களோ, அவர்களுக்கு தேவைக்கு மட்டுமே உன்னை தேடுகின்றார்களோ, அதுபோல உன்னுடைய தேவைக்காக மட்டுமே என்னை நீ தேடி இருப்பாயானால் உன் வேண்டுதல் நிறைவேறுவதற்கு சற்று தாமதமாகத்தான் செய்யும். இல்லை, என் மீது உண்மையான அன்பு கொண்டு நீ என்னை அம்மா கொடுத்தாலும் சரி கொடுக்கவில்லை என்றாலும் சரி, இந்த வராகி மீது நான் கொண்ட அன்பு மாறாது என்று சொல்லி என் பிள்ளை நீ இருப்பாயானால் சர்வ நிச்சயமாக இந்த தாயானவளின் அன்பு நீ வேண்டியதை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும். பொதுவாகவே தெய்வத்தை வணங்குகிறேன், தெய்வத்திடம் அதை கேட்டேன் இது கேட்டேன் என்று சொல்வது பெருமை அல்ல. எனக்கு நடத்தினாலும் நடத்தாவிட்டாலும், நல்லதை கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நான் இவளைத்தான் வணங்குவேன் என்று நீ சொன்னாயானால் அங்கிருக்கின்றது உன்னுடைய நம்பிக்கை.
நமக்கு ஒன்று என்றால் நம் தாயானவள் பொறுத்து கொள்ள மாட்டாள். அப்படி இருக்கும் பொழுது நாம் அவள் மீது சந்தேகப்படலாமா என்று என் குழந்தை நீ ஒரு முறை நினைத்து விட்டால் போதும். உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் இனி உனக்கான நன்மைகளை மேலும் மேலும் உன் கைகளில் தேடிக்கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரம் வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான அத்தனை நன்மைகளையும் முழுமையாக பெற்று கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எதிர்பாராமல் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தருகிறது, அம்மா உடனிருந்து எதையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கிறாள் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். வாழ்க்கை காண்பித்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை சங்கடப்படுத்துகிறது என்றால் அந்த நிலையிலிருந்து நீ உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை தொடர்கிறாய் என்பதனை புரிந்து கொள். கஷ்டங்கள் அதிகமாக வருகின்றவர்களுக்கும் சோதனைகள் அதிகமாக வருகின்றவர்களுக்கும் தெய்வம் மிகவும் அருகில் நின்று கொண்டிருக்கும். ஏன் தெரியுமா? அந்த நிலையில் உன்னை காப்பாற்றி நீ கேட்ட அடுத்த வெற்றியை உனக்கு கொடுப்பதற்காக அவர்கள் உன் அருகில் நிற்பார்கள். பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் தாண்டி கிடைக்கின்ற வெற்றி மட்டுமே நிலையான வெற்றி. அந்த வெற்றிதான் உன்னோடு என்றும் உறுதியாக நிலைத்து நிற்கும். இப்பேற்பட்ட வெற்றியினால் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக சாதித்து விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களிலும் இனி வரக்கூடிய நாட்களிலும் உன்னை வழிநடத்தவும் உனக்கான நம்பிக்கையை மீண்டும் உன் கைகளில் மீட்டு கொடுக்கவும் உன் அம்மா நான் வருகிறேன். என்றும் என் வார்த்தைகள் உன் செவி வந்து சேர்கிறது என்றால், என்றும் என் வார்த்தைகள் உன் மனதிற்கு நம்பிக்கையை கொடுக்கிறது என்றால், இதிலிருந்து நீ என்னாலும் உறுதியான மகிழ்ச்சியை நிச்சயமாக பெறுவாய். எதிர்பாராமல் உனக்கு ஏற்படுகின்ற இன்னல்கள் எல்லாம் வந்த வழி தெரியாமல் மறைந்து போகும். இதையெல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக உன் மனதிற்குள் நினைவில் கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நீ என்னாலும் கட்டுப்பட்டு கொண்டிருந்தால் போதும். எல்லா நிலையையும் மாறி நீ ஆசைப்பட்ட நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பதை உன்னால் தெளிவாகத்தான் உணர முடியும். என் பிள்ளையே, நீ வேண்டாம் என்று சொன்னாலும் இது நமக்கு நல்லதில்லை என்று நினைத்தாலும் அதிலிருந்து நம் வெற்றியை நாம் உறுதியாக மீட்டெடுத்து விட வேண்டும்.
எல்லையற்ற மகிழ்ச்சி, எல்லையற்ற சந்தோஷம் என்று எதுவெல்லாம் உன்னை தேடி வர வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அதையெல்லாம் நீ நல்லபடியாக தேடி பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் உன் தாயானவள் என்னுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு தேவைப்படுகிறது. நான் ஒரு நாளுமே என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்க வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் என் பிள்ளை தான் முயற்சியினால் வெற்றியை பெறும். அந்த வெற்றியின் பாதையில் இந்த வராகி நிற்பேன். இதுதான் உண்மை. என் பிள்ளையை நான் தான் நடத்தி கொடுப்பேன் என்று சொன்னால் அது கிடையாது. உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய உழைப்பும் உனக்கு அத்தனை வெற்றிகளையும் உனக்கு நிறைவாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ அத்தனையையும் பெற வேண்டும் என்று நினைக்க வேண்டும். எல்லா நிலையையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய வெற்றியை என்னாலும் உனக்கு கொடுக்க வேண்டும். எதிர்பாராத விஷயங்களும் எதிர்பாராத தருணங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வரும் பொழுது அந்த நொடியிலிருந்தே நீ உன் நம்பிக்கையையும் உனக்கான நல்ல விஷயங்களையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையை, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய அன்பு என்னை மெய் சிலிர்க்க வைக்கின்றது. ஏனென்றால் என் பிள்ளையைப் போல கஷ்டங்கள் யாருக்கும் இருந்ததில்லை என்று நினைக்கின்ற அளவிற்குத்தான் நீ புது புது பிரச்சனைகளை தினம் தினம் சந்தித்து கொண்டிருக்கின்றாய். நிம்மதி என்ற ஒன்று எப்படி இருக்கும் என்று நீ யோசிக்கிற அளவிற்கு உனக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் உன்னை போட்டு புரட்டி எடுத்து கொண்டிருக்கின்றது. மேலும் மேலும் பல வேதனைகளையும் தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். எல்லையற்ற மகிழ்ச்சி இருந்த பொழுதிலும் அதை முழுமையாக உன்னால் அனுபவிக்க முடியவில்லை. ஒரு முறை சிரித்து விட்டாலே போதும் என் பிள்ளைக்கு பயம் வந்து விடுகிறது. இனிமேல் அழுவோமோ, இனிமேல் அழுகின்ற நிலை வந்து விடுமோ, நாம் இப்படி சிரித்து விட்டோமே என்று சொல்கின்ற நிலைதான் என் பிள்ளைக்கு இருக்கின்றது. அதுபோல கஷ்டங்கள் அதிகமாக வரும் பொழுதெல்லாம் என் பிள்ளை நினைப்பது, இப்பொழுது ஒரு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம், அப்படியானால் அடுத்தது நமக்கு சந்தோஷம் கிடைக்குமா என்று கேட்டால் அது கிடைக்காது. கஷ்டத்திற்கு பின்னால் சந்தோஷம் வரவில்லை, ஆனால் சந்தோஷத்திற்கு பின்னால் நிச்சயமாக ஒரு கஷ்டம் இருக்கிறது என்பதைத்தான் என் பிள்ளை நினைத்து மிகுந்த வேதனைக்கு ஆளாகி நிற்கின்றாய். இந்த நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகளை நிச்சயமாக உனக்கு மாற்றி கொடுக்க வேண்டும். அதற்கு முதலில் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னை சுற்றி எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்தாலும் அதையெல்லாம் நீ பெரிதாக கண்டுகொள்ளாமல், இதையெல்லாம் பெரிதென எண்ணாமல், எப்பொழுது நாம் பிரச்சனைகளை தூக்கி சுமக்கிறோமோ அப்பொழுதுதான் நமக்கு மேலும் மேலும் இன்னல்கள் வரும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்து கொண்டிரு. நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கு நல்லதையே கொடுக்கும். எல்லா நிலையிலும் உனக்கான நன்மைகளை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நம்பிக்கையை என்றும் என்றென்றும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக நம்பு. இன்று நான் சொன்னது போல நீ என்னிடத்தில் கொண்ட அன்பின் காரணமாக உன் வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கத்தான் போகின்றது. பௌர்ணமி நாளில் என் பிள்ளை என் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த தருணத்தை உன்னுடையதாக உன்னால் நிச்சயமாக மாற்ற முடியும். உன் மனதுதான் அத்தனைக்கும் காரணம். நீ எல்லாவற்றையும் கடந்துவிட்டு இதையெல்லாம் தாண்டி வாழ முடியும் என்று நம்பும் பொழுது இந்த தெய்வம் உன் முன்னால் நின்று அத்தனையையும் உனக்கு நடத்தி கொடுப்பதையும் உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். நம்பிக்கையோடும் நல்லெண்ணங்களோடும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை உன்னால் முன்னின்று நடத்த முடியும். இதையெல்லாம் என் பிள்ளை நீ உணர்ந்து விட்டாலே இனி வரக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ நல்லபடியாக சந்தோஷமான மனநிலையோடு வாழ்ந்து விடுவாய். எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கை உனக்கு இன்னமும் அதிகப்படியான பெருமகிழ்ச்சியை தர காத்து கொண்டிருக்கின்றது. எல்லா சூழ்நிலையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட அவமானங்களும் உன்னை விட்டு நீங்கிவிடத்தான் போகின்றது. என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் இந்த வராகி சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நீ உனக்கான ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் சரியாக செய்து வந்திருக்கின்றாய். இனிமேலும் நீ இதனை சரியாக செய்யும் பட்சத்தில் மேலும் மேலும் நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தாயானவளின் அன்பு என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்கும். இந்த தாயானவளின் அன்பு இனி ஒரு பொழுதும் உன்னை வீழ்த்தி விடாது. உன்னை வீழ்த்த நினைக்கின்றவர்களையும் விட்டு விடாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எத்தனை எத்தனை மாற்றங்களும் எத்தனை எத்தனை திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் கடந்தும் இதையெல்லாம் விட்டும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை எல்லாம் நீ அடைய தொடங்கி இருக்கின்றாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு அது நடக்கும் என்பதனை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். எந்த இடத்திலும் என் பிள்ளையின் மனதில் ஏற்படுகின்ற சந்தேகங்களை நான் தீர்த்து வந்திருக்கின்றேன். இனிமேலும் ஒரு குழப்பமோ ஒரு கஷ்டமோ வருகிறது என்றால் உடனே எந்த ஒரு தவறான முடிவையும் நீ எடுத்து விடாதே.
உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எந்த அளவில் நல்வழிப்படுத்தும் என்பது மட்டும் உன் புரிதலில் இருக்கட்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்துவது ஒவ்வொன்றும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். எதிர்பாராத நேரம் என்ற ஒன்று உனக்குள் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான தேவைகளை நிச்சயமாக நிறைவாக கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். மனமகிழ்ச்சியோடு உனக்கு எப்பொழுதும் நான் உன்னை தேடி வருவேன். எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கையும் உனக்கான பெருமகிழ்ச்சியை கொடுக்கும். அப்பொழுது வராகி சொன்ன வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தங்களும் தாயானவள் உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வருவதற்கான காரணங்களும் உன் கண் முன்னாலேயே வந்து நிற்கும். எப்படி உன் அன்பை நான் உணர்ந்து கொண்டேனோ அதுபோல நீயும் என்னுடைய அன்பினை உணர்ந்து கொள்வாய். இந்த வராகியினுடைய அன்பு உன்னை எந்த நிலையிலிருந்து எந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். வாழ்க்கையின் பல கஷ்டங்களையும் பல இன்னல்களையும் தாங்கி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் இருந்து உனக்கு நடத்துவதை நான் நிச்சயமாக உன் முன்னால் பல முறை எடுத்துச் சொல்லியும் உன்னோடு தெய்வங்கள் துணை இருக்கிறது என்பதனை உனக்கு நினைவுபடுத்தியும் உன்னை அடுத்தடுத்த நிலையை நோக்கி நான் நகர்த்தி சென்று கொண்டிருக்கின்றேன். ஆரம்பத்தில் எதையுமே செய்ய முடியாது என்கின்ற நிலையில் இருந்த நீ இப்பொழுது நான் நிச்சயமாக எதையாவது சாதிப்பேன் என்கின்ற நிலைக்கு வந்திருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய எண்ணங்களும் உனக்குள் இருக்கின்ற நல்ல விஷயங்களும் என்றுமே உன்னை காப்பாற்றும். ஒரு நொடிப்பொழுதிலும் உன்னை விட்டு விடாது. எப்பேற்பட்ட பிரச்சனைகளை நீ கடந்து வந்திருக்கிறாய் என்று ஒரு நிமிடம் திரும்பிப்பார். இதுவெல்லாம் நாமா செய்தோம் என்று உன் மீது நீயே ஆச்சரியப்படுவாய். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் உன்னை வந்து தொடரப்போகின்றது. இன்னமும் உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளும் காத்து கொண்டுதான் இருக்கின்றது. எல்லையற்ற பெருமகிழ்ச்சியை அடைந்து இனி உனக்கென நான் தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ புரிந்து கொண்டு அம்மாவின் மீது நீ கொண்ட நம்பிக்கையும் நீ என் மீது கொண்ட அன்பும் உனக்கு எந்த அளவில் பலன்களை கொடுத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இனி நடந்தது எல்லாம் முடிந்து விட்டது. நடக்கப் போவது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். பௌர்ணமியில் அம்மா கொடுத்த இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றட்டும். எப்பொழுதும் போல நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக கடந்து வரத்தான் போகின்றாய். நான் இருப்பதை உணர்ந்து விட்ட பிறகு இனி எதற்கும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பயம் என்ற ஒன்று தேவையே இல்லை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.